ஹே காய்ஸ், இன்றைக்கி நம்ம பேச போகிறது இந்த உலகத்தோட ஹிஸ்ட்ரியிலே இன்னுமே சயின்டிஸ்டால் கிளியரான ஒரு ஆன்சர் கொடுக்க முடியாத ஒரு மிஸ்டீரியஸான எக்ஸ்ப்ளோஷன் பற்றி தான். அதுதான் சைபீரியா துங்குஸ்கா வெடிப்புன்னு சொல்லப்படுது. ஜூன் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு ரஷ்யாவோட சைபீரியா பகுதியில் துங்குஸ்கா நதிக்கரையில் நமக்கு இமேஜினே பண்ண முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வெடிப்பு நடந்திருக்கு. ஸோ அந்த வெடிப்போட பவர் பார்த்தீங்கன்னா ஹிரோஷிமா அட்டமிக் போம்பை விட ஆயிரம் மடங்கு அதிகம்னு சொல்லப்படுது. அதோட ஷாக் வேவ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் கிலோமீட்டர் வரை ஃபீல் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லப்படுது. ஸோ இந்த இடத்துல பில்டிங்ஸ் இல்லை, மனிதர்கள் குறைவாக இருந்தாங்க. அதனாலேயே மிகப்பெரிய உயிரிழப்பு அங்கே நடக்கலை. ஆனால் அந்த ஃபாரஸ்ட் ஏரியா முழுக்க அழிஞ்சு போயிருக்குன்னு சொல்லப்படுது. கிட்டத்தட்ட எண்பது மில்லியன் மரங்கள் ஒரு சில வினாடிகள்லேயே அழிஞ்சு போயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த அழிஞ்சு போன மரங்கள், க்ரஷ்டான லேண்ட் இதெல்லாம் பார்க்குறதுக்கு வானத்துலேருந்து ஒரு மிகப்பெரிய பிளாஸ்ட் நடந்திருக்கிற மாதிரியே இருக்கும். ஆனால் இதெல்லாம் ஒரு பக்கம் ஓகே இருக்கட்டும். இப்போது எல்லாரும் கேட்ட கேள்வி என்னென்னா, இந்த பிளாஸ்ட் எதனால் வந்திருக்கு? ஸோ இதுக்கான theories என்ன சொல்கிறாங்கன்னா, சிலர் சொல்கிறாங்க இது வானத்துலேருந்து விழுந்த ஒரு விண்கல் தான்னு சொல்லி. ஆனால் விஞ்ஞானிகள் இந்த இடத்தை கண்டுபிடிக்க போனப்ப எங்கேயுமே மிகப்பெரிய குழிகள் கிடைக்கல. சாதாரணமாக ஒரு விண்கல் பூமியில் விழுந்துச்சுன்னா ஒரு மிகப்பெரிய குழி உருவாகும் இல்லையா? ஆனால் இந்த துங்குஸ்கா பகுதியில் அது இல்லை. ஸோ அதனால தான் இது இன்னும் கொஞ்சம் மிஸ்ட்ரியாகவே இருக்குது. அடுத்த கருத்து பார்த்தீங்கன்னா, இது ஒரு தூண்வெளி, அதாவது பனியாலான விண்வெளிக்கல் வந்தது தான் இப்படி ஆகியிருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. தூண்வெளி பனியால் ஆனதால் அது பூமியோட வளிமண்டலத்துக்குள்ளே வாரப்பவே வெப்பத்தால் வெடிச்சு போயிருக்கும். ஸோ அதனால தான் தரையில் எதுவுமே விழாமல் மேலேயே நாசமாயிருக்கும். அதனால தான் அந்த இடத்துல இந்த அடையாளமும் குழியோ இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இன்னும் சிலர் சொல்கிறாங்க என்னென்னா, இது ஏலியன்ஸோட யூஎஃப்ஓ தான் வெடிச்சிருக்குன்னு சொல்லி. ஏன்னா அந்த இடத்துல மரங்கள் எல்லாம் ஒரு வட்ட வடிவத்தில் விழுந்திருக்கு. ஸோ அதனால இந்த வடிவம் சாதாரணமாக வராது. அதனால இது ஏலியன் சம்மந்தப்பட்டிருக்கும்னு சொல்ல சொல்கிறாங்க. இன்னும் ஒரு மிஸ்டீரியஸான கருத்து என்னன்னா, இது டெஸ்லாவோட சீக்ரெட் எக்ஸ்பீரிமெண்ட்டாக இருக்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. நிக்கோலா டெஸ்லா அந்த காலத்தில் வயர்லெஸ் எனர்ஜி எக்ஸ்பீரிமெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாராம். ஸோ அவர் டெஸ்ட் பண்ணிய எனர்ஜி பீம் தான் துங்குஸ்கால போயிருக்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இன்னுமே அதுக்கான எந்த சொலிட் ப்ரூஃபுமே கிடையாது. இவ்வளோ வருடங்கள் ஆனாலுமே இந்த வெடிப்புக்கு உண்மையான காரணம் என்னன்னு சொல்லி இன்னைக்கு வரக்காட்டுமே யாருக்குமே தெரியலை. ஒரு விண்கல்லா, தூண்வெளியா, இல்லைன்னா ஏலியனோட தாக்கமா, அப்படி இல்லைன்னா வயர்லெஸ் எனர்ஜி எக்ஸ்பெரிமெண்ட்டா? இதுக்கு ஒரு தெளிவான பதில் இன்னைக்கு வரக்காட்டியுமே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல நடந்த இந்த துங்குஸ்கா வெடிப்பு பார்த்தீங்கன்னா இன்னும் பூமியோட மிகப்பெரிய தீராத ஒரு மர்மமாக இருக்குது.